பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு நிறைந்த அற்புத குழந்தை இயேசுவே, எளிமையும் அமைதியும் உருவானவரே, இந்த நேரத்தில் எங்கள் குரலை கேட்டு எங்களுக்கு பதில் அளித்தருளும். எங்கள் இல்லங்களின் அரசே, நீர் பெத்லகேமில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து குடும்ப வாழ்வின் மாண்பை கற்பித்தீர். இன்று பிரிவினையாலும் புரிதல் இல்லாமையாலும் தவிக்கும் குடும்பங்களை ஆசீர்வதியுங்கள். கசப்புகள் மறைந்து ஒருவரை ஒருவர் மன்னிக்கும் இதயத்தை தந்து எங்கள் வீடுகளில் உம்முடைய சமாதானம் நிலைத்திருக்கச் செய்யும். வாழ்க்கையின் பாரத்தினால் சோர்ந்து போய் நிற்பவர்களை பாரும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னிடம் வாருங்கள் என்று அழைத்தவரே, கண்ணீரோடு கதறுவோரின் காயங்களை ஆற்றுங்கள். வழியே இல்லை என்று நினைக்கும் இடத்தில் ஒரு புதிய வாசலை திறந்து இருளை விலக்கி ஒளியை தாரும். தினமும் வியர்வை சிந்தி உழைக்கும் பிள்ளைகளை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். வேலையில் உள்ள தடைகள் நீங்கட்டும். நேர்மையான உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கச் செய்யும். பொருளாதார நெருக்கடியால் தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் காகங்களுக்கு உணவளிக்கும் தேவன் நீர் என்பதை உணர்த்தி அவர்கள் தேவைகளை நிறைவாக்கும். தன் பிள்ளைகளுக்காகவும் கணவருக்காகவும் சோர்வின்றி உழைக்கும் தாய்மார்களை ஆசீர்வதியுங்கள். அவர்களுக்கு தேவையான மன வலிமையையும் உடல் ஆரோக்கியத்தையும் தாரும். மரியாளின் மடியில் தவழ்ந்தவரே, ஒவ்வொரு தாயின் வேண்டுதலையும் நீர் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை என்பதை அவர்கள் உணரச் செய்யும். எதிர்காலத்தை குறித்த அச்சத்தில் இருக்கும் இளைஞர்களை உம்மிடம் தருகிறோம். தவறான பாதைகளில் செல்லாமல் அவர்களை பாதுகாத்து நல்வழியில் நடத்தும். அவர்கள் கனவுகள் நனவாகவும் சமுதாயத்தில் நற்பண்புகள் மிக்க மனிதர்களாக வாழவும் உமது அருளை பொழிந்தருளும். சிறு பிள்ளைகளை உம்மிடம் வர அனுமதித்தவரே, எத்தனைய குழந்தைகள் கல்வியிலும் பாதுகாப்பிலும் பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்களை உமது சிறகுகளின் கீழ் மறைத்துக்கொள்ளும். நோயுற்ற நிலையில் இருக்கும் குழந்தைகளை உமது வல்லமையுள்ள கரங்களால் தொட்டு குணமாக்கி அவர்களுக்கு புது வாழ்வை தாரும். உம்முடைய அளவற்ற அன்பினால் எங்களை நிரப்பி வழிநடத்தும். ஆமென். குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரலோக ராஜாவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியுள்ள தேவகுமாரனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சர்வ வல்லமையுள்ள இறைவனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உன்னதமான ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை பாதுகாக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மன்னிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரக்கமுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சமாதானத்தின் இளவரசே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பளிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்துக்கும் பூமிக்கும் அரசனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வெற்றியை கொடுக்கின்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்ல ஆலோசனையின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புதங்களின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வலக்கரத்தால் என்னை தாங்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கழுகு போல என்னைச் சுமக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கண்மணி போல் என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தியாகத்தின் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை காக்கும் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பெத்லகேம் குழந்தையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தேவ வரப்பிரசாதத்தின் இயேசுவே, இரக்கத்துக்கு இயேசுவே, புனித குழந்தை இயேசுவே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருப்பிதாவை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.